Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து தமிழகத்தை வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது சென்னை தலைநகரில். அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தனசேகரன். அவரிடம் பல்வேறு தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
இன்னைக்கு வந்து அவரை பற்றி நிறைய, அதாவது தலைவராக இருந்தார், ஒரு சமூக நல்லிணக்கத்தோட ஒரு தலைவராக வலம் வந்தார். நிறைய இளைஞர்களை வந்து ஒரு சட்ட வழிகாட்டுதலோட படிக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்றாங்க. அவரை பற்றி அவர் எப்போ அரசியலுக்கு வந்தார், அவருடைய காலங்கள் ஆரம்ப காலங்கள் எப்படி தொடங்குச்சு அப்படின்றது.
முதல்ல வந்து இவர் BSP தலைவருடைய தம்பி தான் வந்து அரசியலுக்கு வராரு சார். அவங்க வந்து மதிமுக வைகோ சாரோட பயணம் செய்கிறாங்க. அதன் பிறகுதான் இவருக்கு ஒரு ஆர்வம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இவங்க வந்து திராவிட கட்சியை நம்பலை, அதிமுக திமுக மற்ற இதர கட்சிகளை நம்பலை. இப்போ மாற்றுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டு கட்சி தான் சார். அதில் வந்து மதிமுக ஒரு கட்சி, பாமக ஒரு கட்சி. இவங்க ரெண்டு பேருமே நல்ல மாற்று ஆரோக்கியமான கட்சியாக இருந்தாங்க. இப்போதைக்கு அவங்களுடைய நிலைப்பாடு வேறு, அது இருக்கட்டும். அப்போ வந்து மதிமுகவை நம்பி அவங்களுடைய கொள்கை சட்ட வழிகாட்டுதலை வந்து இவர் வந்து பின்பற்றினார். ஆனால் கட்சியில் இல்லை. அதன் பிறகு வந்து BSP-யில் வந்து சேர்ந்து இவர் மாநில தலைவராக வந்து உருவானார். இதுக்கு முன்னாடி இருந்த BSP மாநில தலைவருக்கும் இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து இவருடைய இதுக்கும் வந்து வேறுபாடுகள் நிறைய உண்டு. என்ன வேறுபாடுன்னா குறிப்பாக வந்து இவர் வந்ததால சுவர் விளம்பரம்லாம் நிறைய பண்ணார். BSP-யை பொறுத்த அளவுக்கு ஒரு யானை சின்னம்னா என்ன, BSPனா என்ன அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய பேர் அறியாத ஜனங்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இவர் வந்து அதை அறிதல் புரிதல் இதை செஞ்சவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் சார் தான். அதை பற்றி எந்த மாற்று கருத்து இல்லை. அதில் மெயினாக சுவர் விளம்பரம், எல்லா சுவர் விளம்பரமும் யானை படம், இந்த தன்னுடைய கட்சியோட கொள்கைகள், வாசகங்கள், அந்த ஜெய்பீமோட வாசகம்னா என்ன, அதனுடைய உள்கருத்துக்கள்லாம் இவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். நிறைய விஷயங்களை நம்ம சொன்னார். அம்பேத்கர் ஐயாவை வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க முழுசா. கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் இந்த தத்துவத்தை லாஸ்ட் வரைக்கும் அவர் விடலை. அதுதான் முக்கியமான ஒரு சாராம்சமாக இருந்தது.
இல்லை, அவரோட அரசியலுக்கு வர்றதுக்காக என்னென்னலாம் பண்ணாரு, முதல்ல அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்ற தகவல்கள் ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அவர் வந்து ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்களை தான் முன்னெடுத்திருந்தார். தொழில் செஞ்சு அது மூலமாக வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், அந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் பண்ணார். அதே மாதிரி சட்ட ஆர்வம் இருந்தது அவருக்கு. நிறைய சட்ட புத்தகங்கள் படித்து சட்ட ஆர்வம். நான் அடிப்படை மக்களும் வந்து சட்டங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுல அவர் வந்து ரொம்ப உன்னதமாகவே இருந்தார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கடைகோடி ஒரு சாதாரண பாமரன் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டா நாடு முன்னேறன்றது தான் அவருடைய பெரிய விஷயமா இருந்தது. அவர் தொழில்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பிஸ்னஸ் அந்த மாதிரி தான்.
இப்ப அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறாரு, அது ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக இருக்கிறாரு. இந்த அளவுக்கு ஒரு ஒரு படுகொலை செய்யப்பட அளவுக்கு என்ன காரணம், என்ன ஒரு முன்பகை அப்படின்னு தான் இன்னைக்கு எல்லாருடைய கேள்வி. இன்னைக்கு நல்லது மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா இந்த சம்பவம் அரங்கேறிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை.
கண்டிப்பாக
இது எதனால நடந்துச்சு, ஏன், என்ன காரணம்னு எல்லாரும் இன்னைக்கு கேள்வி கேட்க.
கண்டிப்பாக சார். இதை வந்து சரியாக வந்து சட்டம் தான் சொல்லணும்னா நம்ம ஒரு யூகத்தின் அடிப்படையில் அது பதில் சொல்லலாம், அதில் மாற்று கருத்து.
ம்.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சார், நம்ம பூமியை பொறுத்தளவு, தமிழகத்தை பொறுத்தளவுக்கு வந்து திராவிட கட்சிகள் தான். அதனுடைய கொள்கைகள் வந்து சித்தாந்தங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து கல்வி கொடுப்போம், விழிப்புணர்வு கொடுப்போம், பகுத்தறிவு கொடுப்போம், இதைத்தான் வந்து இவங்க சொல்கிறாங்க. நல்ல விஷயம். அது நடந்ததோ நடக்கலையோ அது வேறு கதை. ஆனால் இவர் வந்து ஒரு தனி ரூட்டு, ஒரு தனி ட்ராக் போடுறாரு. இவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலித் கட்சி சம்பந்தமாக நிறைய கட்சிகள் இருக்குது. தலித் சம்பந்தமாக, தாழ்த்தப்பட்டோர் சம்பந்தமான SC ST கட்சிகள் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. ஆனால் அந்த கட்சிகளை விட ஒரு மாற்று ஒரு கொள்கையை வந்து இவர் முன் வைக்கிறார். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுங்கன்னா, தலித்துக்கே ஒரு வரையறை கொடுக்குறாரு சார் இவர்.
ம்.
தலித்துன்றது வந்து ஒரு ஜாதி பெயர் அல்ல, அது வந்து ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு மனிதர்களோட கூட்டம் தான் தலித் அப்படின்னு இவர் ஒரு புது விளக்கமே கொடுக்குறாரு. இப்போ தலித்ன்றது ஜாதி அப்படி இல்லை.
ம்.
இப்போ மற்ற ஜாதிகளை சொல்ற மாதிரி தலித் வந்து ஒரு ஜாதி அல்ல, அது வந்து ஒரு நிலை, மாற்றக்கூடிய நிலை. அதுதான் நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிக்கிறான், நாளைக்கு மாறிட்டான்னா அவனை தலித்துன்னு சொல்லாத, கிட்டத்தட்ட அதுதான் விஷயம்.
ம்.
அவன் அதிகாரத்துக்கு வந்துட்டான்னா அவன் தலித்துன்னு சொல்லாத அப்படின்னு ஒன்று.
ம்.
ரெண்டாவது, பட்டியல் இனம்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணாங்க. யாரெல்லாம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்காங்களோ அவங்கெல்லாம் பட்டியல் இனம், ஒரு பட்டியல் போடுறாங்க. தமிழ் வார்த்தை தெளிவாகவே நமக்கு தெரியுது, பட்டியல். அதில் வந்து நாடார் சமுதாயமும் இருந்திருக்கு.
ம்.
அதில் காமராஜர் ஐயா வரும்போது தான் அதை வந்து எஸ்சி பட்டியலிருந்து அவங்கள வேறொரு பட்டியலுக்கு வந்து நகர்த்தி இருக்காங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. இப்போ இவர் என்ன சொன்னார்னா, பொருளாதாரத்தில் நாங்கள் மேம்பட்டுக்கிறோம், சட்ட, அரசியல், அறிவியல், ஆன்மீகம் எல்லாத்துலேயும் நாங்கள் மேம்பட்டுக்கிறோம், நாங்கள் பட்டியலேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சிகளை பண்ணுறோம் அப்படின்ற சித்தாந்தத்தை இவர் வந்து முன் வச்சார் சார்.
ம்.
அதுதான் இவரோட அரசியலோட தெளிவான புரிதலாக நம்ம பார்க்குறோம்.
ம். இல்ல, அரசியல்ல மட்டுமே இருந்தவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு கொலை செய்யப்படக்கூடிய நோக்க அளவுக்கு முன்பகை இருந்ததா சொல்றாங்க.
கண்டிப்பாக
முன்பகை இருக்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு? அப்ப அதையும் தாண்டி ஏதாவது பண்ணாரா அப்படின்ற ஒரு கேள்வி, நிறைய சந்தேகங்கள் வருது இல்லையா?
கண்டிப்பாக. இது வந்து நல்ல ஒரு யூகத்தின் அடிப்படையான கேள்வி தான். நாங்களும் அதே மாதிரி ஒரு பதிலை சொல்கிறோம். இப்போ ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா ஒரு முன்னுக்கு பின் முரண்பாடு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்கும் சார். அது வந்து ஒரு சில இடத்துல வந்து சமரசம் செஞ்சுக்கின்னு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
இப்போ ஒரு அதிமுக ஒரு லீடர் வந்துட்டாங்கன்னா அந்த டைமில் திமுக லீடருக்கு ஒரு மிகப்பெரிய தேவைகள் இருக்கலாம். அது வந்து சுய தேவையாக இருக்கலாம், மக்கள் தேவையாக இருக்கலாம், பொது தேவை, ஏதோ ஒரு தேவை. அப்போ திமுகவுலேருந்து ஒரு தூது அனுப்பப்படும். அந்த தேவையை வந்து அதிமுக ஆட்கள் வந்து பூர்த்தி செய்வாங்க.
அதே மாதிரி வந்து திமுக வந்து லீடர்ஷிப்பாக ஆளுமையாக வரும்போது அதே மாதிரி ஒரு தேவையை வந்து அதிமுக பூர்த்தி செய்வாங்க. இந்த மாதிரி தான் வந்து இவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல சமரசம் நடந்திருக்கு, அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. அப்போ சமரசம் நடத்தும் போது அது வந்து யாரோ ஒரு ஆளுக்கு பகையாக மாறி இருக்கு.
ம்.
இப்படி தான் இதை வந்து நம்ம பார்க்கணும். இவர் செய்த ஏதோ ஒரு வினை, ஏதோ ஒரு செயல், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி வந்து மற்றவங்களுக்கு வந்து எதிராக அமைஞ்சிருக்குன்றது.
ம்.
அது எது வேணாலும் இருக்கலாம், பொருளாதாரத்தில் இருக்கலாம், இல்லை கொள்கையை வந்து ஊன்றணுன்றதுக்காக வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் எதிராக செஞ்சுருக்கலாம். இப்போ வேறு சித்தாந்தம், வேறு கொள்கை உடைய கட்சிகள் எவ்வளவோ இருக்குது, இயக்கங்கள் இருக்குது, மறைமுக இயக்கங்கள் இருக்குது, அதாவது தேர்தலில் போட்டியிடாத இயக்கங்கள் கூட நிறைய இருக்குது.
ம். ம்.
அவங்களுக்கு எதிரான வேலை, அவங்களுக்கு நியாயமாக படுறது இவருக்கு வந்து அநியாயமாக பட்டிருக்கலாம், இவருக்கு அநியாயமாக படுறது வந்து அவங்களுக்கு நியாயமாக பட்டிருக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு வலது கை பக்கம் இருக்கிறது வந்து எனக்கு இடது கை பக்கம் இருக்கணும் அப்படின்னு ஒரு சிறிய தத்துவம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ ஏதோ ஒரு இடம் வந்து இவரும் வந்து சிறிய சறுக்கு வாங்கியிருப்பாரோன்றது தான் சார் நம்ம சொல்கிறோம். சின்ன இடத்துல வந்து இவரும் பின் வாங்கியிருப்பார்.
ம்.
என்னதான் ஒரு மனிதன் வந்து 100% வந்து ஒரு சிறந்த நல்லவனாக இருக்க முடியாது. ஒரு இடத்துல சூழ்நிலை காரணமாக வந்து சமரசம் பண்ணியிருக்கலாம்.
ம்.
சமரசம் தான் இந்த இவருடைய மரணத்துக்கு காரணமாக இருக்கும்னு நம்ம.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி இந்த கொள்கை மற்ற அந்த கட்சி ரீதியான பிரச்சனைகள் இதுல வந்து சமரசம் பண்றாங்க, இல்லை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கிட்டாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபருடைய கொலை வழக்கோட தொடர்பு படுத்தி வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. அந்த கொலைக்கு பழிக்கு பழியா தான் இந்த கொலை சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு உண்மை, இவர் அந்த மாதிரி ஈடுபட்டாரா அப்படின்றத தகவல் சொல்றீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார். இப்போ ஆம்ஸ்ட்ராங் சாரோட தம்பி தான் வந்து சில ரவுடிசம் பண்ணாருன்றது தகவல். அவர் மேலே நிறைய குற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இவர் மேலே வந்து பெரிய குற்றங்கள்லாம் இல்லை, கொலைக்கு வந்து உடன்பட்டு போனார், இல்லை இவரே வந்து கொலை செய்தார், அந்த மாதிரியெல்லாம் இவர் மேலே பெரிய குற்றங்கள் இல்லை. ஒருவேளை சின்ன சின்ன கேஸ் இருக்கலாம், பெட்டி கேஸ் மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கலாம், ஒரு சின்ன சின்ன கேஸ் வந்து இவர் மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய கொலை குற்றம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ராபரி அந்த மாதிரி எந்த விஷயமும் இவருக்கு பெரிய கேஸ் இல்லை அப்படின்னு தான் பத்திரிகையாளர் வட்டத்துலேருந்து சொல்கிறாங்க.
ம்.
நமக்கு வந்த செய்தி வந்து அதுதான். ஆனால் அவரோட தம்பி மேலே வந்து எஃப்ஐஆர் நிறைய சமூக குற்றங்கள் அதில் ஈடுபட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் கேட்ட கேள்வியோட முக்கியமான முடிச்சே நம்ம பார்க்கணும். பொதுவாக கேங்ஸ் அது ஒரு கூட்டத்துக்கும் இன்னொரு கூட்டத்துக்கும் நடந்த ஒரு போர் தான் இது, அப்படி தான் பார்க்கணும்.
இல்ல, தம்பினா இப்ப தம்பி அண்ணனோட தான் இருக்கிறாரு.
இப்போ ஆமாம்,
இப்ப தம்பி செய்யற எல்லாத்துலயும் அண்ணனுக்கு பங்கு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மை. ஆனால் இவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல்வாதின்னு நம்ம சொல்லலாம் சார். இப்போ நிறைய பேர் வந்து நாகரிகமான அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க. இப்போ தேமுதிக தலைவர் வந்து விஜயகாந்த் சார் சொல்லுவாங்க. அடுத்தது அன்புமணி ராமதாஸ் சாரெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. திருமாவளவன் சார் கூட நல்லா படித்த அரசியல்வாதி, புரிதலோடு செய்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் இப்போ ஆம்ஸ்ட்ராங் சாரும் வந்து ஒரு முக்கியமான நாகரிகமான அரசியல்வாதி தான். இவருக்கு தெரியாத, இவர் நாலேஜுக்கு எட்டாத ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். அது மறைமுக.
ம்.
இப்போ என்னுடைய ஃபேமிலியில் வந்து நான் சரியாக இருக்கிறோம் அப்படின்றதால என் ஃபேமிலியில் எல்லாரும் சரியாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம உறுதி அளிக்க முடியாதுல்ல. யாராவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் செய்யலாம்.
அப்புறம் நாம் திருத்த முற்படுவோம். இதுதான் வந்து ஒரு மனித இயல்பு. ஸோ அந்த மனித இயல்பின் அடிப்படையில் வந்து இவருக்கு தெரியாத மறைமுக குற்றங்கள் யாராவது செஞ்சுருக்கலாம். அதை வந்து இவர் சரி.
இல்லை, அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து அவர்களை சுற்றி உள்ளவர்கள், சகோதரராக இருக்கட்டும், இல்லை அவரை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், இவர்கள் செய்த ஒரு பகை தான் அவரை வந்து தொற்றுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இது வந்து நீங்கள் திரைப்படத்தில் கூட பார்க்கலாம்.
ம்.
அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை அதை தம்பி ஈடுபடுவார், தம்பிக்கு பிரச்சனைனா அண்ணன் ஈடுபடுவார். இது வந்து ஒரு பகையாக போகும். ஒரு கட்டத்தில் அதுக்கான சமயம் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து தவிர்க்க முடியாத சம்பவங்கள் நடந்து போகுது. இது ஒரு விஷயங்கள். இப்படி தான் இது வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள். மேலும் BSP-யை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஒரு நாகரிகமான அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க. இப்போ அதை பாஜக கூட நம்ம கம்பேர் பண்ணி பேசலாம், தப்பு இல்லை. பாஜக காட்டுற தீவிரம் வந்து BSP காட்டுறது.
ம்.
அவங்க சைலண்டாக நாகரிகமான முறையில் வந்து தன்னுடைய நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இளைஞர்களுக்கு சட்ட வழிகாட்டுதல் பண்ணுறது, நிறைய பேரை வந்து அவங்க அட்வொகேட்டாவோ லாயராகவோ மாற்றிருக்காங்க. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாரம் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன விஷயந்தான், அதிகாரத்தை கைப்பற்றுங்கள், அனைத்தும் சரியாகிவிடும். இவ்வளோதான் மேட்ரு.
ம்.
ஏதோ ஒரு அதிகாரம், அது அரசியல் அதிகாரமாக இருக்கலாம், அரசாங்க அதிகாரமாக இருக்கலாம், அரசியல்வாதி, அரசியல் கருவி, அதான் நிர்வாகம் செய்கிறவங்க, IAS, IFS அந்த மாதிரி.
ம். இல்லை, இப்போ எல்லாருமே இன்னும் சிலர்லாம் வந்து இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனேயே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இன்னைக்கு மாநில தலைவர் வந்து இன்னைக்கு கொல்லப்பட்டார் அப்படின்ற சம்பவத்தை கேட்ட உடனே அவர் சில பேர் வந்து கேட்குறாங்க, அவர் ஒரு அரசியல் நகர்வு ரீதியாக வந்து ஒரு ஆக்டிவாக இல்லைனாலும் ஒரு அறிக்கையோ இல்லை மற்ற கட்சியினுடைய மாநில தலைவர்கள்லாம் ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது போடுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு செயல்பாடு இல்லாமல் அமைதியாக இருந்தார், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார்.
ஆமாம்,
இப்போ திடீர்னு அவர் இறந்தது சம்பவம் தான் பூதாகரமாக வெடிச்சிருக்கு அப்படின்ற அளவுக்கு இருந்திருக்கிறார் ஒரு மாநில தலைவர். அது எப்படி சாத்தியம்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு மனிதன் இப்போ நாமளே வந்து சாதாரணமாக வந்து ஒருத்தவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க. இது வந்து உளவியல் ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஒருத்தவங்க வந்து அமைதியாக இருப்பாங்க, ஒருத்தவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஒருத்தவங்க துருதுருன்னு இருப்பாங்க, இல்லை செயல்பாடில் வீரியமாக இருப்பாங்க, இல்லை வந்து அவங்க பேசுகிற விதம் வந்து தப்பாக இருக்கும், ஆனால் வந்து அவங்க செய்கிற விதம் வந்து ரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி பல ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. அதனால் இவர் அமைதியாக இருந்தார் என்ற ஒரு காரணத்தை வச்சு மட்டும் நாம் முடிவு பண்ணிட முடியாது. இவருக்கு பின்னாடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத முடிவு பண்ண. இவருக்குள்ளே இருக்கலாம், பர்சனலாக இருக்கலாம், கட்சி ரீதியாக இருக்கலாம். ஆனால் வந்து இதை சட்டம் தான் இதை வந்து கையாண்டு கண்டுபிடிக்கணும். அது வந்து சட்டத்தோட கடமை. ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலையும் நமக்கு வருகின்ற சில தகவலின் அடிப்படையிலும் மீடியாக்கள், பெரிய மீடியாக்களின் புலன் ஆய்வு அடிப்படையிலும் வர்ற விஷயத்தை தான் நம்ம இப்போதைக்கு பேச முடியும். அதனால வந்து இருக்கலாம் சார், இல்லாமல் எதுவுமே இருக்காது. அதான் நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு, மழை இல்லாமல் வந்து நம்ம நனைய முடியாது.
ம்.
அந்த மாதிரி அடிப்படையில்
இல்லை, தொடர்ந்து இப்போ இறுதியாக ஒரு கேள்வி, அதாவது தொடர்ந்து இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய குற்றச்சாட்டுகள் வருதுன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வராங்க. ஆனால் இப்போ இந்த 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே பல முக்கியமான பிரமுகர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து சரியான கேள்வி சார். அதாவது எப்படின்னா, இத்தனை பேர் நிறைய இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க. இந்த மக்கள் அடிப்படை மக்களுக்கு வந்து எப்படி பாதுகாப்பு கிடைக்குன்ற மாதிரி தான் இந்த கேள்வி அமையுது. ஒரு தலைவனுக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொல்லும்போது தொண்டனுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படின்றது உண்மைதான். உதாரணத்துக்கு நிறைய இப்போ 300க்கு மேற்பட்ட அரசாங்கத்துறை இருக்குது, பொதுத்துறை 44, மற்ற துறைகள் வந்து நிறைய இருக்குது, சென்ட்ரலில் ஸ்டேட்டில் இந்த துறையெல்லாம் இருக்குது. இந்த துறையில் வந்து தைரியமாக ஒரு வேலையை செய்யறது முடியல. ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சால் உடனே வந்து அச்சுறுத்தல், அந்த மாதிரி விஷயங்கள். உதாரணத்துக்கு மீடியா துறையில் கூட நிறைய அச்சுறுத்தல் அதெல்லாம் இருக்குது. இது வந்து ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் சார். அவர் ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு வந்து பல பாதுகாப்புகள் போட்டிருக்கலாம். ஒருவேளை இவர் பாதுகாப்பு கேட்க தவறிட்டாரோ என்னவோ தெரியல, இவர் இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாரு அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். இவருடைய அதே மாதிரி இவர் வந்து இது ஓரளவுக்கு ஒரு 90 விழுக்காடு இவருடைய மனநிலையும் இவருடைய வாழ்க்கை முறையும் சரியாக இருந்திருக்கலாம். அந்த தைரியத்தில் இவர் இருந்திருப்பார். நமக்கு என்ன பிரச்சனை நடந்துட போகுது அப்படின்ற தைரியத்தில் 90 விழுக்காடு, 10 விழுக்காடு வந்து இவங்க சார்ந்தவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், அது இந்த விளைவை ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லை இவரும் வந்து மறந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணி அதை அப்படியே பெண்டிங்கில் வச்சிருக்கு. திரைப்படத்தில் காட்டுற மாதிரி தான், நம்ம ஒரு 30 வயசில் ஒரு தப்பு பண்ணியிருப்போம், 40 வயசில் நம்ம பழி வாங்கப்படுவோம், 10 வருஷம் நம்ம அந்த சம்பவத்தையே மறந்துருக்கலாம். இது ஒரு உளவியலாக நம்ம சொல்கிறோம், மனித அணுகுமுறை தானே. அந்த மாதிரி இவர் ஆரம்பத்தில் ஏதாவது பிழை குற்றம் ஏதாவது செஞ்சுருக்கலாம், அதோட தொடர்ச்சி தான் இவ்வளோ நாள் இருந்திருக்கலாம், அதை இவர் மறந்துருக்கலாம், அந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி தான் சார் இதை நம்ம பார்க்கணும்.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து இவ்வளவு நேரம் உரையாடியமைக்கு.
ரொம்ப நன்றி சார்.